வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மிஸ்டர் விஹெச் ஹரி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சவுதியில் தான் நான் இருக்கேங்க. இது எனக்கு செகண்ட் சைட்டு. இந்த சைட்டுக்கு தான் நான் வந்திருக்கேன். இன்றைக்கி கட்டு வேலை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு இருபத்தி நாலு பேர் இருபத்தி மூணு பேர் இன்றைக்கி வந்திருக்காங்க கொத்தனார். எவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறாங்க பாருங்கள். இந்த சைடு கல் இறங்கிட்டு இருக்கு. இங்கே வந்து ஹேலோ பிளாக் கல் தாங்க. ஒவ்வொரு கல்லும் வந்து ஒரு பன்னெண்டு கிலோ பதிமூணு கிலோ வெயிட் இருக்குங்க. அது வெயிட் அவங்களுக்கு தெரிலங்க. ஆனால் ரெகுலராக வேலை பார்க்குறதுனால வெயிட் அவங்களுக்கு தெரில. எவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறாங்க பாருங்கள். காலையில் ஆறு மணிக்கு வந்துடுவாங்க. ஆறு டு ஈவினிங் ஆறு, பன்னெண்டு மணி நேரம் வேலை. இடையில மதியம் ஒரு மணி நேரம் சாப்பாடு டைமு. இது நேற்றுக்கே முடிய வேண்டியதுங்க. இந்த சைட் வந்து நேற்றுக்கே முடிய வேண்டியது. நேற்றுக்கு வெள்ளிக்கிழமை லீவு. ஆள் வந்தாங்க, ஆனால் நாலு பேர் தான் வந்தாங்க, ரிட்டன் போயிட்டாங்க, வேலை பார்க்கல. இன்றைக்கி வந்திருக்காங்க. இன்றைக்கி ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருவாங்கங்க. அதனால தான் இருபத்தி நாலு பேர் வந்திருக்காங்க. ரெண்டு நாள் தாங்க நமக்கு, அதிகபட்சம் ரெண்டு நாள் தான். ஒரு நாள்லேயும் முடிச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி உள்ள சைட்லலாம் ஒரு நாள்லேயும் நமக்கு முடிச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெண்டு நாளுங்க. ஏற்கனவே ஒரு நாள் வேலை பார்த்தாங்க. இன்றைக்கி செகண்ட் டே இன்றைக்கி வந்திருக்காங்க. எவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறாங்க பாருங்கள். இது லெஃப்ட் சைடு வேலை நடக்குதுங்க. இந்த சைடு இவங்க தனியாக கலவை போட்டு வச்சுருக்காங்க. கீழே சிமெண்ட் இறக்கி வச்சுருக்கோம். இன்றைக்கி இதை முடிச்சிருவாங்கங்க. இதை முடிச்சோன்னா அடுத்த வீடியோவில் நான் இதை கண்டினியூ காட்டுறேன் உங்களுக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.